என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு நான் போடக்கூடிய வீடியோ 154, சுக்கிரன் ஓரையில் என்ன செய்யலாம். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இந்த வீடியோவை பார்க்கலாம். வாங்க சந்தோஷமா இந்த பாடத்தை படிச்சுக்கலாம். இது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அருமையான பாடம் என்றே சொல்லலாம். சுக்கிரன் ஓரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரன் ஓரையில் நம்ம செய்யறது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாகும். வெள்ளிக்கிழமையில் 6 to 7, 1 to 2 இது போன்ற நேரங்களில் நம்ம நல்ல காரியங்கள் செய்வது சிறப்பு. சுக்கிரன் ஓரையில் என்ன செய்யலாம்னா, சுக்கிரன் ஓரையில் பெண் பார்க்க செல்வது சிறப்பு. சுக்கிரன் ஓரையில் திருமணம் செய்வது சிறப்பு. சுக்கிரன் ஓரையில் சீமந்தம் செய்வது சிறப்பு. சுக்கிரன் ஓரையில் குழந்தைக்கு பெயர் சூட்டுவது சிறப்பு. சுக்கிரன் ஓரையில் குழந்தைங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்துவது சிறப்பு. இது போன்ற சுக்கிரன் ஓரையில் எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நாம் செய்யலாம். வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம். எல்லாமே இந்த சுக்கிரன் ஓரையில் செய்வது சிறப்பு. சுக்கிரன் ஓரையில் அரசாங்க வேலைக்கு கூட நம்ம முயற்சிகள் எடுக்கலாம். முயற்சி எடுத்து செய்வது சிறப்பு. இந்த சுக்கிரன் ஓரையில் நம்ம மனைவி பேரில் போய் சொத்து வாங்கி சேர்த்து வைக்கலாம். சுக்கிரன் ஓரையில் மனைவி பேரில் சேர்ப்பது மிகவும் சிறப்பு. மனைவி பேரில் வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். இதெல்லாமே நல்ல ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். சுக்கிரன் ஓரையில் நல்ல காரியங்கள்லாம் நம்ம செய்வது சிறப்பு. சரிங்களா? இன்னொரு முறையும் சொல்லித்தரேன். சுக்கிரன் ஓரையில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, பொண்ணு பார்க்க போகலாம். சுக்கிரன் ஓரையில் பெண் பார்க்க போவது சிறப்பு. சுக்கிரன் ஓரையில் திருமணம் செய்வது சிறப்பு. சுக்கிரன் ஓரையில் சீமந்தம் செய்யலாம். சுக்கிரன் ஓரையில் காது குத்தி மொட்டை அடிக்கிறது அதெல்லாம் செய்யலாம். குழந்தைக்கு பெயர் வைக்கலாம். சுக்கிரன் ஓரையில் எல்லா விதமான நல்ல காரியங்களும் செய்யலாம். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், சொத்துக்களை சேர்க்கலாம். மனைவி பேரில் வீடு வாங்குறது சிறப்பு. மனைவி பேரில் வண்டி வாகனங்கள்லாம் மனைவியின் பேரில் சொத்து சேர்ப்பது மிகவும் சிறப்பு. சரிங்களா? இப்போ எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் 2 டைம் சொல்லி கொடுத்ததுனால. இன்னும் நல்லா புரியணும் அப்படின்னா இன்னொரு முறையும் நாங்கள் சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறோம். சுக்கிரன் ஓரையில் என்ன செய்யலாம்?
சுக்கிரன் ஓரை வெள்ளிக்கிழமை வர சுக்கிர ஓரைலாம் இல்லை, எல்லா நாளும் வர சுக்கிர ஓரையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் செய்ய 7 நாளுமே வந்து சுக்கிர ஓரை வருது. வெள்ளிக்கிழமை வர சுக்கிர ஓரையில் என்ன ஸ்பெஷல்னா பூஜை செய்வது சிறப்பு. சுக்கிர பகவான் லட்சுமி மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை 6லேருந்து 7 பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு வெள்ளிக்கிழமை. மற்ற நாட்களில் வந்து நீங்கள் சாதாரணமாக எல்லா நாள்லேயும் வர சுக்கிர ஓரையில் நீங்கள் எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்யலாம். பெண் பார்க்க போவது சுக்கிரன் ஓரையில் போவது சிறப்பு. சுக்கிரன் ஓரையில் திருமணம் செய்யலாம். சுக்கிரன் ஓரையில் சீமந்தம் செய்யலாம். சுக்கிரன் ஓரையில் குழந்தை பிறந்தா பேர் வைக்கலாம். தொட்டில் போடுறதுன்றாங்களே அதெல்லாம் செய்யலாம். நம்ம தொட்டிலில் போடலாம், பேர் வைக்கலாம். சுக்கிர ஓரையில் மொட்டை அடித்து காது குத்துறது, எல்லா விதமான சுக்கிர ஓரையில் வீடு குடி போகிறது இன்னும் விசேஷங்க. புதுமனை புகு விழா பண்ணுறாங்க இல்லையா, போகலாம். அது மாதிரி எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளும் சுக்கிர ஓரையில் செய்வது சிறப்பு. நிறைய பேர் மனைவி மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒய்ஃப் பேரில் நான் வந்து வீடு வாங்கலாமா, சொத்து வாங்கலாமா, வண்டி வாகனம் வாங்கலாமான்னா தாராளமாக அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு நாங்கள் சொல்லுவோம். ஒய்ஃப் பேரில் சுக்கிர முறையில் ஒய்ஃப் பேரில் வாங்குறது மிக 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 சிறப்பு, சிறந்த காரியம். சில பேர் வந்து சினிமாவில் நாங்கள் நடிக்க போகிறோம், மொத மொத நாங்கள் சினிமாவில் எங்களுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு, மொத மொத நாங்கள் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறவங்க சுக்கிர ஓரையில் போயிட்டு ஜாயின் பண்ணலாம். சுக்கிர ஓரையில் பாட்டு பாடுறதுக்கு ஃபஸ்ட் டைம் போய் பார்க்க பாட்டு பாடலாம். சுக்கிர ஓரையில் நடிக்கணும்னு கூப்பிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிருந்து பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு சுக்கிர ஓரையில் போய் உங்கள் நடிப்புகளை, உங்ககிட்ட இருக்க திறமைகளை காட்டலாம். சுக்கிர ஓரை வந்து எல்லாத்துக்கும் விசேஷம். கவர்மெண்ட் ஜாப் போகிறதுக்கும் சுக்கிர ஓரை வந்து மிகவும் விசேஷங்க. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை யாருக்கும் எதுக்கும் பயப்படாமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நல்ல விஷயம் எல்லாருக்கும் போய் சேரணும், சரிங்களா? யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும் ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும் வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நாங்கள் வாஸ்து பார்த்து கொடுக்குவோம், ஜாதகம் பார்த்து கொடுக்குவோம், ஜாதகம் சொல்லி கொடுக்கவும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம், சரிங்களா? என்னுடைய செல் நம்பர் 9444037356.
இவ்வளவு நேரம் மிகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரைக்கும் Kumaran kp Astrology YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்புடன் முருகன் அடிமை Astro Dr. L. Malarvizhi, Chennai 9444037356. நன்றி, வணக்கம்.